Hi all, welcome to S K Innovations. Thirty days healthy snacks சீரீஸில் இன்றைக்கி டே தேர்ட்டீனில் இருக்கோம். இன்றைக்கி வெள்ளை பணியாரமும் அதுக்கு சூப்பராக ஆப்ட் ஆகக்கூடிய தக்காளி சட்னியும் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இதை செய்ய கால் கப் அளவுக்கு தேங்காயை வந்து அதோட மேலே இருக்கக்கூடிய தோலை எடுத்து மிக்சியில் அரைச்சிக்கிறேன். கூடவே ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சாதம், நம்ம நார்மலாக வடிச்சிருப்போம் இல்லைங்களா, அந்த சாதம், அதோட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து தண்ணி விட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிக்கிறேன். அடுத்து ஒரு கப் அளவுக்கு வீட்டில் அரைச்சிருக்கக்கூடிய இட்லி மாவு எடுத்துக்கிறேன். புளிச்ச மாவு தான் இது. இதோட நம்ம அரைச்சிருக்கக்கூடிய பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது வந்து கடைகள்லாம் கிடைக்கிற அளவுக்கு நல்லா வெள்ளையாகவும் நல்லா குண்டு குண்டாக பந்து மாதிரி வரணும்னா ஈஸ்ட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து சுடு தண்ணியில் சேர்த்து வச்சிருந்து ஒரு பத்து நிமிஷம் கழித்து பொங்கி வரும். அதை இந்த மாவோடு சேர்த்துக்கோங்க. இந்த மாவு அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு தக்காளி, அஞ்சாறு பல் தோலுரித்த பூண்டு, காரத்துக்கு ஏற்ப மிளகாய்த்தூள் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு. இதெல்லாம் நல்லா அரைச்சிட்டு ஒரு பேனில் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை தாளிச்சிட்டு அரைச்ச தக்காளி பேஸ்ட்டை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது கொஞ்சமாக தண்ணி வந்து நான் சேர்த்துக்கிட்டேன். உங்களுக்கு தண்ணியாக வேணும்னா இன்னுமே கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நல்லா ஒரு பத்து நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வச்சு கொதிக்க வச்சுக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட சூப்பரான தக்காளி சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ பணியாரக்கல்ல ஒரு ஒரு சொட்டு அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். ரொம்ப எண்ணெய் விட வேண்டாம். நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கக்கூடிய மாவு வந்து இதில் விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். ஒரு நிமிஷம் வெந்ததும் இதை வந்து திருப்பி விட்டு இன்னொரு சைடும் ஒரு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கலாம். இது கூட நீங்கள் எண்ணெய், கடுகு, கருவேப்பிலை, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு கூட தாளித்து சேர்த்துக்கலாம். ஆனால் இந்த வெள்ளை பணியாரம் இப்படியே சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்மளோட பணியாரம் சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. எந்த ஒரு ஈஸ்ட்டும் இல்லாமல் அன்ஹெல்த்தியாக எதுவும் சேர்க்காம ஈஸியாக நம்ம ஹெல்த்தியான முறையில் வீட்லேயே அழகாக இந்த மாதிரி வெள்ளை பணியாரம் செய்து பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் இந்த தக்காளி சட்னியோடு சாப்பிடும்போது இன்னுமே பசங்க எல்லாம் விருப்பமாக சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.